உம்மடி அங்கிள் இலங்கையில இருந்து வந்திருக்கிறாராம்.
நேற்று இரவு வந்தவர்.
கேள்விப்பட்ட நான். எங்கேயா?
அவர் கீழே போயிட்டார்.
கீழேயோ? மேல போட்டாரண்டு சொல்லுறவ, அதென்ன கீழே?
பேஸ்மெண்ட்டுக்கு போயிட்டார்.
ஆ, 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 ஆ.
இவர்தான் என் மாமா.
<laughs> I am Manikandan.
என்ன பேர் இது, மெய்கண்டான் மாதிரி?
ஆ?
ஐ ஆம் கணபதி.
ஓ, நான் ஏதோ இவர் சுனாமியிலே அள்ளுப்பட்டு வந்தவராக்கும் என்று நினைச்சேன்.
சுனாமின்ற அனர்த்தம் உங்களுக்கு பகடியா கிடக்கு என்ன?
ச, ச, ச. சுனாமியால தான் உங்களுக்கு விசா குடைச்சதென்று கேள்விப்பட்டேன்.
நீங்கள் ஆமியால வந்த மாதிரி நான் சுனாமியால வந்திருக்கிறேன்னு நினைக்கிறீங்க.
அது சரி, சுனாமி எக்கச்சக்கமா கொண்டு போட்டுதாக்கும். நீங்கள் அம்புட இல்லையே?
எடே ஹரி, எங்கேடா இந்த நாசம் கட்டின மனுஷனை பிடிச்ச நீ?
பிடிக்கவும் இல்ல, கட்டவும் இல்ல. We are friends.
என்னது பிரெஞ்சு? வயது அவ்வளவு தோதாக்கானே இல்லை.
ஏன்? இவையால விட நான் யங்காத்தானே இருக்கிறேன். எல்லாம் கௌரின்ற கங்கரியந்தான். ஓ.
அதாரு கௌரி?
என்ற வைஃப் தான்.
வைப்போ?
வைப் இல்ல, வைஃப், என்ற மனுஷி.
நீங்கள் எப்படி இவைகளோட சிநேகிதம்?
சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. உண்டால் நாங்கள் திண்டு குடிச்சுத்தானோ.
திண்டு குடிச்சு.
ஓகே.
அப்பா, ஆளாளா வாரியல் போரியல், நான் மட்டும் இதுக்கே கிடக்கிறது. வந்து ஒரு நாள் ஆச்சு.
இவர் இருக்கா வெளியில கூட்டிக் கொண்டே கனடாவை காட்டுமே.
ஏன்மா?
கதைக்கிறதே வள வளன்னு இருக்குது. அடி கழுவுறண்டா தொடத்தானே வேணும். இருங்கோ, வெளிக்கிட்டு கொண்டு வாரன்.